அமைப்பு ஏற்படத்தானே செய்யுது. அப்ப இவர்களுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்பாடுகளும் எங்கே போச்சு? ஒன்னா தானே பிறந்தீங்க, ஒரு அம்மா வயிற்றுல தானே பிறந்தீங்க, ஒரு அம்மாவோட வயிற்றுல ஒன்னா பிறக்கிறீங்க, ஒன்னா சாப்பிட்றீங்க, ஒன்னா வளர்றீங்க, சுக துக்கங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறீங்க, ஒரு வீட்டுல தூங்குறீங்க. திருமணத்துக்கு அப்புறம் எங்கே போச்சு அந்த பாசம்? அப்போ சுயநலம் என்ற விஷயம் இங்க தலை தூக்கி நிக்குதா இல்லையா? அண்ணன் தம்பி பாசம் பந்தம் எல்லாம் பறந்து போயிடுச்சா இல்லையா? இந்த சமூக கட்டுப்பாடு விலகி போச்சே, மனித நேயம் கெட்டு போச்சே, மனிதாபிமானம் எங்கேயோ போயிருச்சே. மக்கள் மத்தியில் இருந்த மனிதாபிமானம் ஒரு காலகட்டத்துல ஒரு ஊரே இருந்தது. அப்ப நம்மளாம் நாம சின்ன பிள்ளை இருந்த அந்த ஒரு ஒற்றுமை, அந்த ஊர்ல இருந்த ஒரு நல்ல எண்ணங்கள், நல்ல மனிதாபிமானங்கள் இன்னைக்கு கிராமங்களே இல்லாம போச்சே சார். எனக்கு நான் வந்து ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுனா நான் ஒரு ஒரு பத்து வயசுக்குள்ள அப்படின்னாலும் பத்து பன்னெண்டு வயசு இருந்தா கூட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். நான் நாற்பது வருஷத்துக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னா அந்த ஊரே திரண்டு வரும். உடனே அவங்களை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போவாங்க. அப்பெல்லாம் இவ்வளவு பெரிய வாகன வசதிகள் இல்லை, மாட்டு வண்டியை போயிட்டு ஊரே பின்னாடி போவோம். ஒருத்தர் பிரசவத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த ஊரே நூறு ஊரும் சேர்ந்து போகும். ஒரு இடத்துல ஒரு ஊரே சேர்ந்து இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு வீட்டுல ஏதோ ஒரு தீ பிடிச்சிருச்சு, ஒரு சண்டை நடக்குதுன்னா ஊரே போய் அதை சப்போர்ட் பண்ணி சத்தம் போட்டு ரெண்டு பேரையும் விலகி அப்படிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லி அதை சமராசி பண்ணி பிரச்சனையை தீர்த்துருவாங்க. இப்படி இருந்த சமூக கட்டமைப்பு தமிழ்நாடு. தமிழ் மக்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருந்தது. இப்ப நடக்கிற மாதிரி அடிதடி சண்டை போலீஸ் கேஸ்ன்னு போக மாட்டாங்க, ஊர்லயே பிரச்சனை முடிஞ்சிடும். இதெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, எனக்கு ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கும். நான் சொல்றது நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப எங்க அப்பா பிரசிடண்டா இருக்கிற காலகட்டம். எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா விடிஞ்சு எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடியே பத்து முப்பது பேர் நிற்பாங்க வீட்டு வாசல் முன்னாடி. என்ன பிரச்சனை? இந்த மாதிரி எங்க அப்பா என்னை துரத்தி விட்டாரு, எனக்கு ஒண்ணுமே இல்லைன்ட்டாரு, அல்லது என் மகன் எனக்கு சாப்பாடு தரல, என்னை பிரச்சனை பண்ணிட்டான். இப்படி ஒரு பஞ்சாயத்துல அப்ப நடக்கும். பஞ்சாயத்துல ஒரு அப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கே யாராவது ஒருத்தர் தப்பித்து போய் ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாலும் போலீஸ் வரும். அந்த அந்த ஊருடைய ஊராட்சி மன்ற தலைவர் தான் கேட்கும். சரி கையெழுத்து வாங்கிட்டு சரி நான் பேசி முடிச்சுக்கிறேன் நீங்க போங்க சார்னா போலீஸ் போயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்தது. ஊர்லேயே பேசி ரெண்டு பேரையும் ராசி பண்ணி இது உன் பிள்ளை தான் உன் அப்பா தான் சொல்லி அதுக்கு இது பண்ணி அதுக்கான இதுகளை சரி பண்ணி அங்கேயே முடிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்துல வாழ்ந்த சமூகம் நம்ம சமூகம்.
ஏன் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கு? எதனால இந்த சமூகத்துல இவ்வளவு பெரிய கலாச்சார சீரழிவு, ஒரு ஒற்றுமை இல்லாத நிலை? அண்ணன் மேல தம்பிக்கு பாசம் இல்லை, தம்பி மேல அண்ணனுக்கு பாசம் இல்லை, இவர் வாழ்றதுக்கு அவருக்கு பிடிக்கல, அவர் வாழ்றது இவருக்கு பிடிக்கல. ஒரு நண்பன்னு நம்பி வீட்டுக்குள்ள விட்டேன் சார், அவனே ஒரு பிரச்சனையை உருவாக்கி போட்டான் என் வீட்டுல. நடக்குதா இல்லையா? எவ்வளவு ஒரு நியூஸ் பார்க்குறோம், எவ்வளவு விஷயங்களை பார்க்குறோம். தாத்தான்னு நம்பி அந்த குழந்தை அந்த வீட்டுக்கு போகுது, அந்த குழந்தை எங்க சீரழிக்கப்படுதுன்ற பேப்பர்ல பார்க்குறோம், நியூஸ்ல பார்க்குறோம். அப்ப இந்த சமூகம் எதை நோக்கி போகுது? இந்த சமூகம் எதை தாண்டி போகுது? இந்த சமூகத்துடைய கட்டமைப்பு என்ன ஆச்சு? இந்த நாட்டில் இந்த தமிழ் கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம் உலகத்திலேயே ஒழுக்கத்துல சிறந்தது. அந்த ஒழுக்கம்ங்கிற விஷயம் எங்கே தவறப்படுது? அது தவறுவதற்கான காரணம் எங்கே இருந்து விதையாக முளைக்கிறதுன்னா, இன்னைக்கு சொல்லுவீங்க, நீங்க கேட்டா நிறைய செல்லு வந்துருச்சு சார், நிறைய விஷயங்கள் வந்துருச்சு, போன்லயே நிறைய விஷயங்கள் வந்துருச்சு, அதையெல்லாம் பார்க்கறதுனால பசங்க கெட்டு போறாங்க. அந்த கட்டமைப்பை, அந்த ஒழுக்கம்ங்கிற ஒரு நிலையை சொல்லி வளர்ப்பதற்கு தாத்தா பாட்டி இல்லை. தாத்தா பாட்டியோட எந்த குழந்தைகளும் இப்ப வளரல. எனக்கெல்லாம் இந்த ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் நான் இந்த அளவுக்கு அதுல இன்வால்வ் ஆகி வர காரணம் எனக்கு என் தாத்தா பாட்டி சொன்ன கதைகள். எங்க அம்மாவுடைய அப்பா பொறுமையாக லீவான நேரத்துல அவர் பக்கத்துல போய் உட்காந்துக்குவோம். அந்த புராண கதைகளை எல்லாம் அற்புதமா சொல்லுவாரு. கேட்டு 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 வளர்ந்ததுனால இந்த புராணங்கள் இதிகாசங்கள் மேல ஒரு ஈர்ப்பு வந்தது.